முப்பத்தாறு கோடி யாழ்ப்பாணத்துக்கு அனுப்பப்பட்டிருக்கிறது. மிகவும் கவலையான விடயம். அந்த ஈக்விட்டி ஈக்குவாலிட்டி என்கிற ஒரு விட விடயம் தெரியாமலே எங்களுடைய அரசாங்கம் போய்கொண்டிருங்கிற நினைக்கும் போது சரியான கவலையாக இருக்கிறது. ஈக்விட்டி என்றா என்ன, ஈக்குவாலிட்டி என்றா என்னன்னு கூட தெரியாது. எல்லாருக்குமே இருபத்தையாயிரம் ரூபா, முழங்கால் அளவு தண்ணி வந்தவனுக்கும் இருபத்தையாயிரம் ரூபா, வீடு முழுக்க இல்லாமல் போனவனுக்கும் இருபத்தையாயிரம் ரூபா, என்பிபிக்கு வேலை செய்யவங்க செய்தவங்க முழு பேருக்கும் இருபத்தையாயிரம் ரூபா, வீடு இல்லாதவனுக்கும் இருபத்தையாயிரம் ரூபா, வீட்டு அட்ரஸும் இல்ல ஒன்றும் இல்ல அவனுக்கும் இருபத்தையாயிரம் ரூபா. இடைத்தங்கல் முகாம் ஒன்றை கட்டியிருக்காங்க ரெண்டாம் தேதி. அந்த இடத்தங்கல் முகாம் முப்பதாம் தேதி மழை வந்து நின்றுட்டு ரெண்டாம் தேதி இடத்தங்கல் முகாம்ல நான் இதை கதைக்க விரும்பல. அந்த ஒரு சில அமைச்சர்மார் கவுபோய் மாதிரி கப்புகளையும் போட்டுக்கொண்டு, ஐயா நீங்கள் ஒரு அமைச்சர், தயவு செய்து அதை விளங்கிக் கொள்ளுங்கோ, ஒவ்வொரு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு உடுப்புடவையோட போய் நின்று கொண்டு கோமாளித்தனம் பண்ணாம பிக்காளித்தனம் பண்ணாம தயவு செய்து வடக்கு மாகாணத்துக்கு இருக்கிற மரியாதை.
ramanathan Archchuna அவர்கள் பத்து நிமிடங்கள் இருக்கின்றன.
Thank you மூலாசன மதுரத்துமணி.
நன்றி தலைமை தாங்கும் உறுப்பினர் அவர்களே.
மறுபடியும் இந்த பாராளுமன்றத்திலே நான் வந்து உரையாற்ற முடியுமாக இருந்தால் நான் நினைக்கிறேன் என்னுடைய தேசத்தின் தெய்வங்களும் தெய்வங்கள் வழிவந்தவர்களுமே நின்ற உதவியால் இன்றைய மறுபடியும் இன்றைய தினம் பாராளுமன்றத்திலே வந்து என்னால் கதைக்கக்கூடியதாக இருக்கிறது. இந்த நேரத்திலே தங்களுடைய உறவுகளை இழந்து, தங்களுடைய நிலங்களை இழந்து, தங்களுடைய வீடுகளை இழந்து, சொந்தங்களை இழந்து, வாழ்க்கையில் நம்பிக்கை இல்லாமல் போகின்ற ஒவ்வொரு நிமிடங்களையும் நான் உங்களோடு இருப்பேன் என்பதை சொல்லிக்கொண்டு என்னை நேசிக்கும் உறவுகள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்களையும் சொல்லிக்கொண்டு, முக்கியமான விடயம் வடக்கு மாகாணத்திலே நான் பார்த்தேன் அண்மைய தினத்திலே முப்பத்தாறு கோடி யாழ்ப்பாணத்துக்கு அனுப்பப்பட்டிருக்கிறது. மிகவும் கவலையான விடயம். அந்த ஈக்விட்டி ஈக்குவாலிட்டி என்கிற ஒரு விட விடயம் தெரியாமலே எங்களுடைய அரசாங்கம் போய்கொண்டிருங்கிற நினைக்கும் போது சரியான கவலையாக இருக்கிறது. ஈக்விட்டி என்றா என்ன, ஈக்குவாலிட்டி என்றா என்னன்னு கூட தெரியாது. எல்லாருக்குமே இருபத்தையாயிரம் ரூபா, முழங்கால் அளவு தண்ணி வந்தவனுக்கும் இருபத்தையாயிரம் ரூபா, வீடு முழுக்க இல்லாமல் போனவனுக்கும் இருபத்தையாயிரம் ரூபா, என்பிபிக்கு வேலை செய்யவங்க செய்தவங்க முழு பேருக்கும் இருபத்தையாயிரம் ரூபா, வீடு இல்லாதவனுக்கும் இருபத்தையாயிரம் ரூபா, வீட்டு அட்ரஸும் இல்ல ஒன்றும் இல்ல அவனுக்கும் இருபத்தையாயிரம் ரூபா. இடைத்தங்கல் முகாம் ஒன்றை கட்டியிருக்காங்க ரெண்டாம் தேதி. அந்த இடத்தங்கல் முகாம் முப்பதாம் தேதி மழை வந்து நின்றுட்டு ரெண்டாம் தேதி இடத்தங்கல் முகாம்ல நான் இதை கதைக்க விரும்பல. என்னடா முன்னால கனவேர் இருக்கணும். சில செம்மறிகளுக்கு சொல்லியும் விளங்குறேன். என்னடா ஒரு படித்த மனிதர்களுக்கு சொல்லலாம், சில பேர்களுக்கு சொல்லலாது. போய் அடி வேண்டி கிளிநொச்சியிலையும் ஓடி இதை விட எனக்கு மேல சொல்ல தெரியல. முக்கியமான விடயம் ஒன்றை ஞாபகப்படுத்தணும். இந்த நேரத்துல வடக்கு கிழக்கு மற்றது முழு பிரதேசங்களையும் படுமோசமான நிலைமை இருக்கிறது. ஆகவே இங்கே அரசாங்கம் பிழை, எதிர்கட்சி பிழை என்று இப்ப நான் பார்த்து கொண்டிருக்கிறேன். இங்கே ரெண்டு நாள் நான் தண்ணிக்குள்ள ஃபுல்லா ரெண்டு நாள் வெளியே வரையலாம் இருந்து பார்த்தால் அரசாங்கம் பிழை என்ற அடிபாடு அங்க நடக்குது. இல்ல நீங்கள் தான் பிழை, நீங்கள் நடக்குது. வெக்கம். இந்த மாதிரியான ஒரு பாராளுமன்றம் இந்த நாட்டில் இருக்கிறது வெக்கம். நீங்கள் இந்த பாராளுமன்றத்துக்கு இந்த சின்னம் செலவழிக்கிற பணத்தொகையை எடுத்துக்கொண்டே வீடுகளை இழந்த, தந்தை இழந்த, தாய் இழந்த ஒவ்வொரு குடும்பத்துக்கும் பத்து பத்து லட்சம் கொடுத்திருந்தீங்கன்னு சொன்னால் சாகும் வரைக்கும் இந்த அரசாங்கத்தை அந்த மக்கள் ஞாபகம் வச்சிருப்பார்கள். ஆனால் கவலை என்னென்றால் நாங்கள் எங்களுக்கு அடிபட்டு கொண்டிருக்கிறோம், இங்கால அங்கால என்று மாறி மாறி சொல்லிக் கொண்டிருக்கிறோம். அதிலே இந்த புத்தளம் அறுவைக்காடு குப்பை நிலையம், அதாவது குப்பையை கொண்டு வந்து போடுறதுக்கு ஒரு முக்கியமான பிரச்சனை கதைக்கப்பட்டிருக்கிறது. அதுக்கு நாங்கள் நேரம் எடுத்து ஆறுதலாக சம்பந்தமாக கதைக்கிறேன். அதை விட அந்த ஒரு சில அமைச்சர்மார் கவுபோய் மாதிரி கப்புகளையும் போட்டுக்கொண்டு, ஐயா நீங்கள் ஒரு அமைச்சர், தயவு செய்து அதை விளங்கிக் கொள்ளுங்கோ, ஒவ்வொரு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு உடுப்புடவையோட போய் நின்று கொண்டு கோமாளித்தனம் பண்ணாம பிக்காளித்தனம் பண்ணாம தயவு செய்து வடக்கு மாகாணத்துக்கு இருக்கிற மரியாதையும் காப்பாற்றி கொண்டு நான் சில விடயங்களை சிங்களத்திலே சொல்ல வேண்டும். சுதிவந்த.
நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம் உங்கள் அனைவருக்கும். நான் ஒன்று கூற வேண்டும். நான் இந்த ஒளிவாங்கியை பிடித்துக் கொண்டு இந்த பார்லிமெண்டத்தில் சொல்ல வேண்டியது, நீங்கள் எப்போதும் சொல்கின்றீர்கள் தானே அந்த சிப்பாய்கள் என்று, நான் எப்போதும் வீரர்கள் என்றுதான் கூறுகின்றேன். என்னை அந்த கழுத்தோடு பிடித்துக் கொண்டது அல்விஸ் என்ற நபர். எனது காரானது முற்றாக நீரில் சென்று வயலிலிருந்து தற்பொழுது கண்டெடுக்கப்பட்டிருக்கின்றது. இருபத்தி ஏழாம் திகதி என்னுடைய வீரர்கள் அவ்வாறு உதவி செய்திருந்தார்கள். நான் இப்பொழுது உங்கள் முன் வந்து சிப்பாய்கள் என்று பொய் சொல்ல வேண்டிய தேவையில்லை. எனக்கு எப்போதும் அவர்கள் வீரர்கள். எனது எனது மண்ணானது இந்த மக்களுக்கு, இந்த நபர்களுக்கு, அந்த நபர்களை காலில் விழுந்து வணங்கும் அளவுக்கு நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். நீங்கள் போய் பாருங்கள், மாதிவலைக்கு போய் பாருங்கள். கெப் கெப் பற்றி நீங்கள் கதைக்கின்றீர்கள், நீங்கள் புதிய கெப் பற்றி கதைக்கின்றீர்கள், உங்களுக்கு பழைய கெப் பற்றி குறிப்பிடுகின்றீர்கள். எனக்கு ஞாபகம் இருக்கின்றது, இருபத்தி ஏழாம் தேதி நான் விழுந்திருந்தேன். எனது வாகனத்தில் சென்று நேவி ட்ரக்கினூடாக நான் சென்று பிறகு நானும் என்னுடைய என்னுடைய செக்யூரிட்டியும் சென்று கொண்டிருந்த வரையில் ட்ரெக்கினூடாக செல்லும் போது அந்த போட்டினுள் நாங்கள் சென்றிருந்தோம். இவ்வாறு வெள்ள வெள்ளப்பெருக்கொன்று நிகழும் போது ஒரு ரிகவரி வெஹிக்கிள் ஒன்று வரும் போது நான் முற்றாக நீரில் மூழ்கியிருந்தேன். அந்த நேவி கடற்படையினுடைய ஒரு இளைஞர் ஒருவர் உண்மையிலேயே நீரில் அடித்து செல்லப்பட்டிருந்தார். அவர் எங்கே என்று தெரியவில்லை. அவர் எப்ப எப்படியாவது ஒரு மரத்தில் தொங்கி அவர் காப்பா காப்பாற்றப்பட்டிருந்தார். நீங்கள் கூறுகின்றீர்கள் விமான படையினர் உதவுகின்றார்கள், சேவை செய்கின்றார்கள், கடற்படையினர் சேவை செய்கின்றார்கள் என்று கூறுகின்றீர்கள். உண்மையிலே வெட்க தலை குனிய வேண்டும் அந்த பிள்ளைகள். அந்த எனக்கு அவருடைய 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 பெயர் அல்விஸாக இருக்க வேண்டும். அவர் ஜாக்கெட் ஒன்றை கொடுத்திருந்தார். அவர் அவருடைய உடைகள் அந்த நீரில் அடித்து செல்லப்பட்டன. தாங்கள் தங்களது பிரதி அமைச்சர்களும் இருக்கின்றீர்கள். உங்களது அந்த லைஃப் ஜாக்கெட் எதுவுமே அவர்களிடம் காணப்பட்டிருக்கின்றன. அந்த டிராக்ட் ஆனது அந்த அந்த சந்தர்ப்பத்தில் புரண்டிருந்தது. அந்த சந்தர்ப்பத்தில் கூட எங்களை காப்பாற்ற வருகின்றார்கள். அவர்களுக்கு ஒரு பாதுகாப்பு ஒரு அணி அணிகலன் இருக்கவில்லை. உங்களுக்கு உண்மையிலே நீங்கள் வெட்கித்து தலைகுனிய வேண்டும். தாங்கள் கூறினீர்கள் பஸ்ஸில் சென்றதாக கூறுகின்றீர்கள். நான் இன்று வந்தது பிக்மி ஒன்றை போட்டுக்கொண்டு எனது காரும் போய்விட்டது. உங்களது அந்த கேப் வண்டி எனக்கு வேண்டாம், தங்களதுடைய அந்த கேப் வண்டி வேண்டாம். அப்படி என்றால் அந்த இருநூற்றி இருபத்தி ஐந்து லட்சத்தை தாருங்கள். அந்த வீடுகள் இல்லாத கிராமங்களில் இருக்கிற மக்கள் அவர்களுக்கு நான் கொடுக்கின்றேன். உங்களை நம்பி நம்பி நான் உங்களுக்கு ஒரு கடிதத்தை தர மாட்டேன். என்பிபிக்கு வேலை செய்த அந்த நாய்களுக்கு தான் அதனை நீங்கள் கொடுப்பீர்கள். நீங்க அந்த வீடுகள் வீடுகள் என்று கூறிக்கொண்டு இருபத்தையாயிரம் ரூபாய் கொடுத்திருக்கின்றீர்கள். உண்மையிலே வெட்கமடைய வேண்டும். கௌரவ உறுப்பினர் அவர்களே, சொற்களை பயன்படுத்தும் போது சொற்களை பயன்படுத்தும் போது கவனமாக இருங்கள். உங்களுக்கு பிரச்சனையா? பல்லா பல் பல்லா என்று சொல்றது நாய், நாய் என்று தான் சொல்ல வேண்டும். மக்களுக்கு அவ்வாறு கூறுவது அவ்வாறு பொருத்தமா பொருத்தமற்றது. சரி, நீங்கள் எனக்கு தொந்தரவு விளைக்க வேண்டாம். உங்களது அரசாங்கம் பற்றி உண்மையிலே வெட்கி தலைகுனிய வேண்டும். நீங்கள் பாருங்கள், ஒரு அமைச்சராவது இந்த பிரச்சனையில் விழுந்திருந்தாரா என்று பாருங்கள். அவர்கள் மேலே எழுந்திருக்கின்றார்கள். கொத்மலை அந்த நீர்த்தேக்கத்தின் வான்கதவுகளை அறந்துவிட்டு மக்கள் மூழ்கி போனார்கள். உண்மையிலே இவர்கள் தவறிழைத்தவர்கள், இவர்கள் தவறிழைத்தவர்கள் என்று நான் சொல்ல வேண்டிய தேவையில்லை. எல் எல்போட்காரர்கள் வந்திருக்கும் போது நான் எனது காரை மோதி அவர்கள் மீது பிழை சொல்லக்கூடாது. உண்மையிலே நீங்கள் வெட்கி தலை குனிய வேண்டும். அந்த நேவி ட்ரக்கானது போயிருந்தால் தற்பொழுது முப்பது இராணுவத்தினர் இல்லாமல் ஆயிருப்பார்கள். என்னை என்னை காப்பாற்றிய புத்திகா என்ற கேர்னல் ஒருவர், என்னை காப்பாற்றியது இன்னும் அந்த புத்திகா மற்றும் என்ற ஒரு இளைஞர் ஒருவர், அவரது அறையில் என்னை கொண்டு போய் சென்றார்கள். நீங்கள் போய் இருங்கள், எனது தனிப்பட்ட அறையில் இருங்கள் என்று அவர் கூறியிருந்தார். நீங்கள் அந்த இராணுவத்தினர் நீங்கள் சிப்பாய் என்று கூறியிருந்தீர்கள். உண்மையிலே வெட்கப்பட வேண்டும். அந்த ஜீப் வண்டி, பஸ் வண்டி ஆகியவற்றில் போனவர்கள் யாராவது இருக்கின்றீர்களா? நீங்கள் கையை உயர்த்தி சொல்லுங்கள் பார்ப்போம். அதை விட சொல்ல வேண்டும், முப்பத்தி ஆறு கோடி ரூபாயை யாழ்ப்பாணத்துக்கு வழங்கியிருக்கின்றீர்கள். அந்த முப்பத்தி ஆறு கோடி ரூபாயையும் நீங்கள் யாழ்ப்பாணத்தில் என்பிபிக்கு வேலை செய்தவர்கள் தானே நீங்கள் பகிருங்கள். தயவு செய்து நீங்கள் அதை பகிருங்கள். அந்த தோட்ட அந்த தோட்டத்தில் இருக்கின்ற மக்களுக்கு நீங்கள் அதனை பகிர்ந்தளியுங்கள். உண்மையிலேயே நீங்கள் உண்மையிலேயே மோசமான அரசாங்கம் ஒன்று. பாராளுமன்றத்திற்கு வரும்போது எனக்கு உண்மையே வெட்கமாக இருக்கின்றது. ஓ, இங்கே உள்ளே வரும்போது எனக்கு வெட்கமாக இருக்கின்றது. இங்கே செல்வது கீழ்த்தரமான வேலை. ஒரு இராணுவத்தினர் இராணுவத்தினருக்கு அவர்களுக்கு சப்பாத்தி இல்லை, அது மாதிரி காலணிகள் இல்லை. அவர்கள் பானும் பருப்பும் சாப்பிட்டுக் கொண்டு இருக்கின்றார்கள். நீங்கள் கோட் அணிந்து கொண்டு எவ்வளவு இன்னும் இரண்டு நிமிடங்கள் இருக்கின்றன. களவாக நீங்கள் ஐம்பது லட்சத்துக்கு அந்த வீடுகளை எழுதி வைத்திருக்கின்றீர்கள். அந்த உறுதியையும் நீங்கள் அனுராதபுரத்தில் வைத்திருக்கின்றீர்கள். அதை விட என்ன கூற கூற வேண்டிய தேவையில்லை. தமிழ் சிங்களம் என்று நீங்கள் வாயிலிருந்து கூறிக்கொண்டிருக்கின்றீர்கள். நான் மனசாட்சியில் அந்த மனசை தொட்டு நான் கூறிக்கொண்டிருக்கின்றேன். என்னை காப்பாற்றியது சிங்கள இளைஞர் ஒருவர், சிங்கள ராணுவர் ஒருவர். ஆனால் நீங்கள் கூறுவது சிப்பாய் என்று. தயவு செய்து இந்த வரவு செலவு திட்டத்திலிருந்து ஒரு பெரிய தொகையை நீங்கள் ஒதுக்கீடு செய்து அந்த மக்களுக்கு வழங்குங்கள். அவ்வாறு இருக்கும் போதுதான் அவர்கள் தேடி பார்ப்பார்கள். தற்பொழுது பாருங்கள், குளியாப்பிட்டியில ஒரு ஒரு இராணுவத்தர் இருந்திருந்தார், ஒரு விமானி இருந்திருந்தார். நீங்கள் அந்த வீட்டுக்கு சென்றிருந்தீர்களா? நான் ஒன்று ஞாபகப்படுத்த வேண்டும். அந்த புத்திகா அந்த அவரது குளருக்கு நான் அவரை ஞாபகம் ஊட்டி அவருக்கு நன்றிகளை தெரிவிக்க வேண்டும். அந்த குளியாப்பிட்டிய வைத்தியசாலையில் எம் எஸ் ஒருவர் வைத்தியர்கள் தாமதித்து வரும் போது அதுக்கு அவருக்காக கடிதத்தை அவர் எழுதியிருந்தார். குளியாப்பிட்டிய அந்த எம் எஸ் இனை தற்பொழுது இடைநீக்கம் செய்திருக்கின்றீர்கள். தயவு செய்து அவ்வாறு செய்ய வேண்டாம். யாரேனும் ஒரு நபருக்கு விஓபி ஒன்றினை விஓபியினை அடிக்கும் போது அவரை காப்பாற்றுங்கள். இல்லாத இல்லாவிட்டால் அவரும் பாராளுமன்றத்துக்கு வந்து எதிர்கட்சியில் அமர்ந்து கொள்வார். தயவு செய்து அதை பற்றியும் கவனம் செலுத்துங்கள் என்று கோரி நிற்கின்றேன். அந்த கேப் அந்த கேப் வண்டியிலே வண்டியிலே நான் வழங்க விரும்புகின்றேன். அந்த டிஎஸ் ஊடாக இருக்கட்டும் அல்லது தோட்ட அந்த தோட்ட தொழிலா தோட்ட மக்களுக்கு அந்த பணத்தொகையை சொல்லுங்கள். அப்ப ஆனால் அந்த பணத்தொகையானது அந்த தோட்ட தொழிலாளர்களுக்கு கட்டாயமாக பங்கீடு செய்தல் வேண்டும். எனக்கு அவ்வாறு செய்ய தேவையில்லை. நான் இப்பொழுது வேலை செய்வதற்கு யாழ்ப்பாணத்துக்கு செல்வது பஸ் வண்டியில். நீங்கள் யாராவது அவர் பஸ் வண்டியில் செல்கின்றீர்களா? மிக வெட்கப்பட வேண்டும். இன்னொரு விடயத்தையும் கூற வேண்டும். முடிந்துவிட்டது என்று கூற வேண்டாம். இந்த வரவு செலவு திட்டம் முடிந்ததன் பிற்பாடு இந்த வரவு வடக்கில் யாரேனும் வருவீர்கள் என்றால் நீங்கள் எங்களுக்கு சொல்லுங்கள், நான் ஒத்துழைப்பை வழங்குகின்றோம். வேணுமென்றால் இந்த டயஸ்போராவிலிருந்து காசை பெற்று நான் அவர்களுக்கு பங்கீடு செய்கின்றேன். இந்த வடக்குக்கும் தெற்குக்கும் நான் அதனை செய்கின்றேன். எனக்கு வேண்டுமான அளவு அந்த பணம் கிடைக்கின்றது. நேரம் நிறைவடைந்திருக்கின்றது. தங்களது அந்த சொத்து ஆதனங்களை பற்றி அறிந்து கொண்டு அவற்றை நீங்கள் பதிவு செய்து கொண்டு அவற்றை நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். வெளிநாடுகளில் குளிர்களில் பாடுபட்டு உழைக்கும் அந்த மக்களின் அந்த காசுகளை நீங்கள் பறித்தெடுக்க வேண்டும். உங்களுக்கு வேண்டுமென்றால் டயஸ்போராவிலிருந்து பெற்று வடக்கு கிழக்கு வடக்கு தெற்குக்கு தேவையான விடயங்களை நான் செய்கின்றேன்.